ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் கிறிஸ்துராஜ், சொந்த ஊர் நாகர்கோவில், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். இந்த வீடியோ எதுக்குன்னா, ரொம்ப நாளாக வீடியோ போடணும் வீடியோ போடணும் வீடியோ போடணும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இந்த வீடியோ போட எங்கள் வீடியோ போட படிச்சது ஒரு கம்பெனி, அது உங்களுக்கு தெரியுமா? இப்போ இந்த வீடியோ எதுக்கு போட்டேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் லாஸ்ட் ஒரு கம்பெனியில் நான் ஜாயின் பண்ணேன். அது ஆன்லைன் பார்ட் டைம் ஜாப். அந்த நிறுவனத்தோட பேர் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். நாங்கள் சுருக்கமாக S B O அப்படின்னு சொல்லுவோம். ஆரம்ப காலத்துல நூற்றி பத்து பேர் என்னதோ வந்து நினைக்கிறேன் ஒரு குரூப்பில். ரெண்டாயிரத்தி அந்த டைமில் ஒரு நூற்றி ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நூற்றி பத்து. இன்னைக்கு அந்த குடும்பத்தோட இந்த எஸ்பிஓ ஃபேமிலியோட மெம்பர்ஸ் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேலே, மூணு லட்சம்னு சொல்லலாம், ரெண்டு லட்சத்துக்கு மேலே. எதுக்கு இந்த வீடியோனா, நல்லா போயிட்டு இருந்த கம்பெனியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த கம்பெனி நல்லா போயிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பாழாய் போன ஒரு மனுஷன், நான் வந்து திட்ட கூட இல்லை, அது யாரோ குமரவேலா குமாரசாமியா, பேர் தெரியாது, பேர் தெரியும் இருந்தாலும் பேரை கரெக்டாக சொல்ல விரும்பல. நான் பேரை சொல்ல போய் அதனால எனக்கு பிரச்சனை வரும். இப்ப எனக்கு பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை கிடையாது, வராது, வந்தா நாங்க பார்ப்போம். அந்த நபர் என்ன பண்ணார் தெரியுமா? சும்மா மொபைல் எடுத்து எல்லாரும் ரீல்ஸ் பாக்குற மாதிரி ஆன்லைன்ல ஒரு கம்ப்ளைண்ட் தட்டி விட்டார். அந்த கம்ப்ளைண்ட் தட்டி விடும்போது அவர் ஒன்னும் யோசிக்கல. என்ன தெரியுமா? அவர் ஏதோ ஒரு வேலையில இருக்கக்கூடிய ஆளு, இல்லைன்னா இருக்கல ஒரு ஆம்பளை, ஏதோ ஒரு வேலையில கண்டிப்பா ஏதோ ஒரு வேலையில கண்டிப்பா இருப்பார். ஆனா அவர் என்ன என்ன நினைக்கல தெரியுமா? இந்த எஸ்பிஐ பிரைவேட் ஜாப்ல இருக்கிறது நூத்துக்கு எண்பது சதவீதம் பெண்கள். யார் யார் அந்த பெண்கள்? வீட்டு ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டுல பசங்களுக்கு சாப்பாடு, பசங்களை படிக்க வைக்கிற ஹவுஸ். இந்த ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் இந்த எஸ்பிஐ கம்பெனி ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருந்தது. ஏன்னா இதில் நல்ல ஏர்னிங்ஸ் எடுத்தாங்க, வரப்பிரசாதமா இருந்தது. அந்த ஒரு மனுஷன் கம்பெனி கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் எங்க கம்பெனி லாக், எங்க கம்பெனி லாக்கு, எங்க கம்பெனியோட டொமைன் போச்சு, எல்லாம் போச்சு. யாரால? அந்த கோயம்புத்தூர்ல கூடிய ஒரு புண்ணியவனால. அந்த புண்ணியவன் யாரு? ஒருவேளை அந்த புண்ணியவன் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் கோயம்புத்தூர் குரூப்ல இந்த வீடியோ ஷேர் பண்ணுவேன், ஓகேவா? யாராவது பார்த்தீங்கன்னா அந்த புண்ணியவனுக்கு இந்த வீடியோ கொடுங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோ போடும்போது என்னோட ஃபோன் நம்பர் நான் கீழே போடுவேன். அந்த ஃபோன் நம்பருக்கு யார் வேணாலும் ஃபோன் பண்ணிக்கலாம், ஓகேவா? நம்ம எங்க கம்பெனி பொறுத்தவரை அங்கேயும் ஒளிமுறை கிடையாது, இங்கேயும் யார்கிட்டயும் நாங்கள் பயப்படுற பய பயப்படுற போறது கிடையாது, ஓகேவா? ஆனா இந்த கம்பெனிக்காண்டி ஒருத்தர் வாய்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறார். அவர் எந்த ராத்திரி எந்த பாதி ராத்திரியும் பார்க்க மாட்டார், வாய்ஸ் கொடுத்துட்டே இருப்பார்.
அந்த மனுஷன் எதுக்கு தான் இவ்வளவு சத்தம் போடுறான்னு தெரியல. ஏதாவது வந்து கம்பெனியை மூடி போட்டு போக வேண்டியதுதானே ஐயா, எத்தனை கம்பெனி மூடி போட்டு போகுது, நீங்களும் போக வேண்டியதுதானே. ஆனா அந்த மனுஷன் போக மாட்டேங்கிறாரு. இந்த மனுஷன் எவ்வளவோ பிரச்சனை வந்தோம், பிரச்சனை ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி அந்த மனுஷன் ஃப்ரெண்ட்ல வந்துட்டே இருக்காரு. பேசாம அந்த மனுஷனுக்கு மூடி போட்டு போயிட வேண்டியதுதானே. அப்படியே மூடோடி டைம்ல வரும்போது இருக்கக்கூடிய பைசா அவ்வளோத்தையும் அதுவும் பெர்மிஷன் கேட்டு அவங்களுக்கு சேலரி போடணும்னு சேலரி போட்டு எம்டி பேங்க் எம்டி பேங்க்ல எம்டியா வச்சுட்டு இருக்கிறாரு. அந்த மனுஷன் உண்மை சொல்லணும்னா அந்த மனுஷன் பொழைக்க தெரியாது, பொழைக்க தெரியாதாலும் சொல்லுவேன். ஆனா உண்மையாடுதான். ஆனா அந்த மனுஷன் என்னன்னா எல்லாருக்கும் கொடுக்கணும், நம்மளும் பொழைக்கணும் அப்படின்னு அந்த மனுஷன் நினைக்கிறேன். பாவம் அந்த மனுஷன். ஒரு சின்ன விளையாட்டுத்தனமான கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட். கூடி போனா அந்த ஆள் ஒரு ஆறாயிரம் ரூபாய் கட்டிருப்பாரா? அந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு cloud storage, cloud storage cloud தெரியும். இது வீடியோ பார்க்குற படிச்சவங்கன்னா உங்களுக்கு தெரியும், படிக்காதவங்களாம் மொபைல் பற்றி அது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களாம் சொல்றேன். கிளவுட் ஸ்டோரேஜ் என்ன? கிளவுட் ஸ்டோரேஜ் என்னன்னா நம்மளோட தனிப்பட்ட விஷயங்களோ நம்ம ப்ரைவேட்டான விஷயங்களோ நம்ம ஃபோனில் இல்லாமல் வேற ஒரு இடத்துல சேவ் பண்ணிக்கிறது. வேற ஒரு இடத்துல சேவ் பண்ணி வைக்கிறது. நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நமக்கு தெரியாத இடத்துல, இப்போ வானத்துல இப்போ கிளவுடுன்னா வானம் மயங்கன்னு சொல்றோம்ல, அதே மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல யாருக்கும் தெரியாது, நம்ம உடனே தெரியும், அப்படி வைக்கிறது தான் கிளவுட் ஸ்டோரேஜ். சுருக்கம் சொல்லணும்னா ஒரு ஒரு சர்வர், அவங்க நிறைய பேர் சர்வர்லாம் வச்சுப்பாங்க. மைக்ரோசாஃப்ட் கம்பெனி, கூகுள் கம்பெனி, அப்படி கொஞ்சம் நிறைய சைபர் டொமைன் வாடகை கொடுக்குறவங்க எல்லாம் சர்வர் இருக்கும். அவங்களோட சர்வர் நம்ம டீட்டெயில் இருக்கும், நம்மளால மட்டும் தான் அந்த டீட்டெயில பார்க்க முடியும். அது எப்படி நம்ம போனது போகணும்னா, நம்ம ஃபோனில் சிங்க்ரனைசிங் ஒரு option, email I D, Gmail I D login பண்ணிட்டு கூகுளில் நமக்கு பதினஞ்சு ஜிபி தருவாங்க. எப்படி பதினஞ்சு ஜிபி? இந்த பதினஞ்சு ஜிபி நம்ம அங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு அதுக்கு மேலே நமக்கு இதெல்லாம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு நம்ம மாசம் சந்தா கட்டணும். ஓகேவா? அதே மாசம் மாசம் சந்தா கட்டணும். கட்டினா அங்கே நம்ம பதிவு பண்ணிட்டுருக்கலாம். இந்த கிளவுட் ஸ்டோரேஜ்னால என்ன அட்வான்டேஜ்னா, ஒருவேளை நம்ம மொபைல் தொலைஞ்சிட்டு கிடைக்கல, தண்ணிக்கு விழுந்துட்டு அதை ரெடி பண்ண முடியல, நம்ம நம்ம டேட்டா எல்லாம் அதில் இருந்துச்சு, நம்ம எடுத்த ஃபோட்டோ எல்லாம் நீங்கள் ப்ராப்பராக அந்த மொபைலை சிங்க்ரனைசிங் பண்ணி நீங்கள் அப்டேட் பண்ணிருந்தீங்கன்னா அடுத்த ஒரு மொபைல் வாங்கும்போது உங்களோட இமெயில் ஐடியை நீங்கள் போட்டு லாகின் பண்ணீங்கன்னா, பண்ணிக்கிட்டு கூகுள் ஃபோட்டோஸில் போனீங்கன்னா உங்கள் ஃபோனில் நீங்கள் என்னென்ன ஃபோட்டோலாம் இருந்தால் அந்த ஃபோட்டோஸ், உங்கள் கான்டாக்ட்ஸ், உங்கள் டாக்குமெண்ட்ஸு என்னன்னாலும் சரி, நீங்கள் எதுனாலும் உங்களுக்கு உங்கள் அடுத்த ஃபோனில் ரெடி ஆகிடும். இதுதான் அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ். அதே மாதிரி தான் நாங்கள் வந்து கம்பெனியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சேரும்போது நான் ப்ரீமியம் ப்ரீமியம் பிளான்ல சேர்ந்து காசு கட்டி ஒரு க்ளவுட் ஸ்டோரேஜ் வாங்கினோம். ஓகேவா? க்ளவுட் ஸ்டோரேஜ் வாங்கி க்ளவுட் ஸ்டோரேஜ் வாங்கி தான் காசு கட்டணும். நாங்கள் அதில் ஒர்க் பண்ண போகிறோம். அன்னையிலேருந்து நாங்கள் ப்ராக்டிஸ் தான். என் கம்பெனி அது என்ன இந்த லெவலில் மரங்கிறது ஆச்சரியக்குறி. நீங்க வரும்போது எல்லாரும் ஆச்சரியப்படுகிற ஆச்சரியக்குறி தான். ஓகேவா? அப்போ க்ளவுட் ஸ்டோரேஜுக்காண்டி நாங்கள் காசு கட்டணும். க்ளவுட் ஸ்டோரேஜும் வாங்கிட்டோம். க்ளவுட் ஸ்டோரேஜ் யார் பேரில் இருக்கு? நம்ம பேரில் தான் இருக்குது. அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் எப்போ வேணாலும் ஆக்சஸ் பண்ணி நம்ம ப்ரைவேட்டில் வச்சுக்கலாம். அது லைஃப் டைம். ஓகேவா? இப்போ நம்ம க்ளவுட் ஸ்டோரேஜ் கூகுளில் போனாலே மந்த்லி ஹண்ட்ரட் ஜிபி வேண்டாம், ஹண்ட்ரட் ஜிபி வேண்டாமே, ஒரு ஒரு ஐம்பது ஜிபிக்கு பதினஞ்சு ஜிபி ஆல்ரெடி இருக்கும். ஐம்பது ஜிபி முப்பது ஜிபிக்கு மாதம் முப்பத்தொம்பது ரூபா கட்டிகிட்டே இருக்கணும். ஒருவேளை இன்கேஸ் முப்பது ஜிபி மேலே நீங்கள் முப்பது ஜிபி மேலே நீங்கள் ஸ்டோரேஜ் வச்சுட்டீங்க, மாதம் சொந்தா கட்டலைங்கன்னா அந்த ஃபோட்டோஸை நீங்கள் லாகின் பண்ண முடியாது. ஓகே, அப்போ அந்த மாதிரி நாங்கள் அதில் தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இந்த கம்பெனி எங்களுக்கு ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக் கொடுத்துச்சு. எல்லாருமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படிக்கிறதுக்காண்டி எவ்வளவோ காசு கட்டி என்னெல்லாம் பண்ணுறாங்க. இந்த கம்பெனி எங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக் கொடுத்துச்சு எல்லாமே. வெளியே போய் இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொல்லி ஏதாவது ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அந்த கோர்ஸ்ல எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லைன்னா அந்த கோர்ஸ் கம்ப கம்பெனிட்ட போய் எதுவுமே ஃபைட்டு பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த கம்பெனி இந்த மக்கள் படிக்கட்டுமே சொல்லி என்னோட கம்பெனியில் வாங்கி எல்லாம் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஆட் பார்த்தா சேலரி, ஆட் பார்த்தா சேலரின்னா என்ன நினைக்கிறீங்க? சும்மா அந்த வாங்குற சம்பளத்துக்கு நம்ம எஃபர்ட் போடுறோமா? அந்த எஃபர்ட்டே இல்லை. ஒரு நான் நான்லாம் ஒரு நாளைக்கு நானூற்றம்பது ரூபா சம்பாதிச்சேன். ஒரே ஒரு ஆடு தான் பார்ப்பேன். ஒரே ஒரு ஆடுக்கு நானூற்றம்பது ரூபா. ம் மாதம் மாதம் சம்பளம் பார்த்துக்கலாம் எவ்வளோ வரணும் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் நான் சம்பாதிச்சிருக்கேன். ஒன் லேக் அதுக்கு மேலே சம்பாதிச்சு நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு குமரேசனா குமாரசாமியா வேற ஒரு ஆள் ஒரு நல்லவன் கேஸ் போட்டோன்னா அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோம். ஒன்றரை வருஷம் கழிச்சு திருப்பி ரெண்டாயிரத்தி அஞ்சு ஸ்டார்டிங்ல வந்தோம். வந்து பழைய கிளியர்லாம் பழைய கிளியர்லாம் எங்களுக்கு கிளியரன்ஸ் எல்லாம் பண்ணாங்க. ஆனா இப்போ ஒரு படுபாவி இருக்காங்களா, படுபாவி. இந்த கோயம்புத்தூர்காரனுக்கு இந்த லொல்லு இருக்குல்ல, லொல்லு. கோயம்புத்தூர்காரனா எல்லாருக்கும் லொல்லுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நினைக்கிறேன். பழனி முருகனா இது ஒரு கபோதி கத்தர்ல இருக்கான். கத்தர்ல இருக்கவனுக்கு பைசாக்கு ஏதாவது கஷ்டம் தான். கத்தர்ல இருக்கான்னா மேபி மேக்சிமம் ஒரு முப்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா சேலரியில தான் இருப்பான். ஓகேவா? அந்த கத்தர்ல இருக்கிற கபோதி ஒரு கம்ப்ளைண்ட், நேஷனல் இன்டர்நேஷனல் கிரைம்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் கம்ப்ளைண்ட் எடுத்த லாக்.
ஒன்றரை மாசத்துக்கு அப்புறம் இன்னைக்கு எங்க கம்பெனி பேர் எங்க கம்பெனிலேருந்து இன்னைக்கு தான் எங்களுக்குன்னு ஒரு குரூப் உண்டு. ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்து பேரும் இருக்கும். அந்த குரூப்ல மெசேஜ் வந்து வந்தப்போ ரொம்ப மனசு பாதிச்சுட்டு, என்னப்பா இவ்வளோ பிரச்சனை வந்த பிறகு மனுஷன் வந்து மறுபடியும் கம்பெனி கொண்டு வர நினைக்கிறாரு, அதில் போட்டுட்டு போக வேண்டியதுனப்பா அப்படின்னு நினைக்காம கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் இதை இது மாதிரி வீடியோலாம் போட்டது கிடையாது. எனக்கு இன்னைக்கு ஏதோ போடணும்னு தோணுச்சு. தோணுச்சுன்னா ரெண்டு மூணு ரெண்டு மூணு தடங்கள்லாம் வந்துச்சு. போடுவோமே. அந்த வீடியோ வந்து நான் வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போடுவேன் யூடியூப்ல. இந்த பழனி முருகன் கத்தர்ல நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன். இந்த வீடியோ நீங்க ஒருவேளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பார்ப்பீங்க. ஏன்னா அந்த வீடியோ நான் போஸ்ட் போடும்போது என்ன, நீங்க நீங்களும் ஒரு எஸ்பி மெம்பர் தான், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு என்ன ஒன்று சொல்லியிருக்கீங்க பார்த்தீங்களா, என்ன ஒன்று சொல்லியிருக்கீங்க, நான் என்ன அங்கே தூக்கிடுவாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து கம்பெனில இருக்குன்னு ஆசைப்படுறீங்க பார்த்தீங்களா. நீங்க கொடுத்த கம்ப்ளைண்டால எத்தனை லட்சம் மக்கள், கிட்டத்தட்ட ஓல்டு மெம்பர்ஸ் அவ்வளோ பேரும் நாங்க ஒன் கிட்டத்தட்ட ஓல்டு மெம்பர்ஸ் அவ்வளோ பேரும் நாங்கள் சேலரி இல்லாமல் இருக்கோம். நாங்கள் இல்லை, எனக்கு ஓகேப்பா, எஸ்பிஓ இன்னைக்கு இல்லை, ஒரு வருஷம் கழிச்சு சேலரி வந்தாலும் க கவலை இல்லை, SBO வந்தால் போதும். அதுதான் எங்கள் மைண்ட் செட். ஏன்னா அந்த அப்படிப்பட்ட உழைப்பு, அவங்களோட உழைப்பு, அந்த உழைப்பை வந்து ரொம்ப எல்லாரும் கொச்சப்படுத்துறீங்க. ஏதோ ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பத்தாயிரம் ரூபாய் கட்டிருக்கீங்க, அதுக்காண்டி ஒருத்தரோட அவரோட பிராண்ட், அது அவங்களோட பிராண்டு. SBO வந்து அவங்களோட பிராண்டு. அந்த பிராண்டுக்காண்டி அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. எல்லாரும் கேஸ் கொடுத்து கேஸ் கொடுத்து தான் பாக்குறீங்க, நடக்குதா? வாய்ப்பு இல்லை ராஜா. இந்த கம்பெனி வந்து அவங்க சாகுறத வரை இந்த பிராண்டை அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது நடக்கும் நடக்காது. வேணா நம்ம தான் இறங்கி போகணும், இந்த கம்பெனி வேணாம்னு சொல்லி நம்ம தான் போகணுமே தவிர அவங்க இந்த பிராண்டை விட மாட்டாங்க. அதுல ஒருத்தர் நோட்டீஸ் போர்டில் கத்து கத்துன்னு கத்துறாரு. ஆன்சர் பாவம். சொல்ல போனா நல்லா சொல்லுவேன், எதுக்கு சொல்றது, நம்ம பாசிட்டிவா சொன்னா சிலருக்கு நெகட்டிவா போயிடும். அந்த கத்தர் கோயம்புத்தூர்கார அண்ணா கையில கிடைச்சிங்க வைங்களா. ஒன்னே ஒண்ணு யோசிங்க கோயம்புத்தூர்கார அண்ணா, நீங்க கொடுத்த கேஸ்ல எத்தனை லட்ச எத்தனை குடும்ப பெண்கள் வீட்டுல இருப்பாங்க, வெளியே வேலைக்கு போ போயிருக்க மாட்டாங்க. பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிச்ச மொபைல் எல்லாமே தெரியும். அப்படிப்பட்ட பெண்கள் இந்த எஸ்பிஓல வந்து எத்தனை எத்தனை பேர் இன்னைக்கு யூடியூப்ல மானிட்டேஷன், யூடியூப்னா என்னன்னு தெரியாதவங்கலாம் இன்னைக்கு யூடியூப்ல மானிட்டேஷன் ஆயிருக்காங்க. நான் எல்லாருக்கும் மேக்சிமம் யாருன்னா வீடியோ போடுறாங்க எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சிருக்கேன். அந்த எஸ்பிஓல காசுக்காக மட்டுமே, காசு மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அப்படி நினைச்சிருந்து நினைச்சிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எஸ்பிஓட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த குமாரசாமி கோயம்புத்தூர் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எஸ்பிஓட அமௌண்ட் வேல்யூ எவ்வளோ இருந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா எத்தனை ஆயிரம் பேருக்கு எவ்வளோ வச்சு சேலரி போட்டாங்கன்னு தெரியும். அதெல்லாம் கோடி போயிருக்கும். அப்படியே லாக் பண்ணிட்டு அப்படியே போயிருக்கலாம். சரியா? கம்பெனி திருப்பி கொண்டு வரணுக்காண்டி ஒவ்வொரு இடம் அலைஞ்சி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஒரு ஏழு ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்க. இவங்க இதை விட்டுட்டு வேற பிசினஸ் பண்ணலாம். ஆனா அவங்களோட கஷ்டம், இன்னைக்கு கஷ்டப்பட்டு இந்த பிராண்டை கொண்டு வராங்கன்னா இந்த பிராண்டால நன்மை அடைய போறது பல குடும்பம். ஓகேவா? இந்த காலகட்டத்துல ஒரே ஒரு வருமானத்தை வச்சு யாருமே பிழைக்க முடியாது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எல்லாருமே அதுல இருக்காங்க. ஓகேவா? எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன், அந்த கம்பெனி பேர் சொல்ல விரும்பல. கோயம்புத்தூர் ஒரு கம்பெனியை ஒரே ஒரு பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்டால போயிடுச்சு. ஏன்னா பர்சனலும் இல்லை, இதெல்லாம் பரவ சொல்லுவேன். பெண்கள் அப்படிங்கிற டாபிக்லாம் பரவ பரவ யாருக்காவது வேண்டாம்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் பெண்களுக்கு டாபிக்ல பரவ வரேன். எல்லா பெண்களும் இல்லை, நூற்று ஒரு முப்பது முப்பது பர்சன்டேஜ் பெண்கள் அப்படி இருக்காங்க. இந்த என்ன சொல்றது, சாதாவே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா ஸ்கேமு, அந்த ஆன்லைன்ல எல்லாம் ஸ்கேம் அப்படி சொல்லுவாங்க. நிறைய இருக்கு, நல்லதை பார்த்து போங்க. முன்னாடி சொல்லேன், ஆன்லைன்ல நீங்க போனீங்கன்னா நல்லா யோசிச்சு போங்க. போயிட்டு உங்களுக்கு அது செட் ஆகலைன்னா வந்துருங்க. ஏன்னா அதுல நிறைய பேர் நிறைய பேர் வந்து ஏர்னிங்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு அதனோட ப்ரொசீஜர் புரியாது. சில டைம்ல ஸ்கேம் இருக்கு. நல்ல கம்பெனிக்கு ப்ரொசீஜர், கம்பெனில என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நீங்க போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட இன்கம் வந்துட்டு இருக்கும். இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களும் இந்த கம்பெனில இன்கம் எடுத்தவங்க, அதான் பெரிய பிரச்சனை. கெட்டின ரூபாயோட அதிகமா கெட்டின ரூபாய் விட அதிகமா இன்கம் எடுத்தவங்க. அப்படி இன்கம் எடுத்தவங்க, இன்கம் எடுக்காத யாருமே இதுவரை கம்ப்ளைண்ட் பண்ணல. ஓகேவா? இன்கம் எடுக்காதவங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்படி பல குடும்பத்தோட. ஆனா ஒண்ணு ஒண்ணு, இந்த ஆடியோ வந்து ஆடியோ இன்னைக்கு வந்து கம்பெனில இருந்து கண்டிப்பா இதனால் பாதிக்கப்பட்ட எல்லா குடும்ப பெண்கள் பெண்களும் இன்னைக்கு போட்டிருப்பாங்க சாபம் ரெண்டு பேருக்கும். அது உனக்கு இன்னைக்கு இல்ல, காலங்காலமா அந்த சாபம் தலையில நிற்கும். நான் சாபம் கூட இல்லை, நீ ஏதோ ஒரு இதுல பண்ணிட்ட. ஆனா எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்கல்ல. இதை நம்பி இதுல வந்து எத்தனை சிங்கிள் சிங்கிள் மதர் இருக்காங்க தெரியாது, எத்தனை கைவிடப்பட்ட ம அம்மாக்கள் இருக்காங்க தெரியாது. இருப்பாங்க, ஒருவேளை வீட்டுல இருப்பாங்க, ஹேண்டிகேப்ல இருப்பாங்க, யாருமே இல்லாதவங்க இருப்பாங்க, இரு கண்டிப்பா இருப்பாங்க. இதுல இதுல எனக்கு தெரிஞ்சு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பர்சன் இந்த இதுல அவங்க புருஷனுக்கு புருஷனால முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு வந்து வேற ஒரு ஃப்ரெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணி தான் ஐடி போட்டு கொடுத்தாங்க. எங்க ஊர் பக்கத்துல தான். அவங்க புருஷனால கண்டினியூஸா வேலைக்கு போக முடியாது. வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் தான் அப்படிதான் வேலைக்கு போக முடியும். அந்த பொண்ணு இதுல ஏன் கேட்டு ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சி சொல்லி நான் நாங்கள் அந்த வீட்டுக்கு ஒரு நாள் போயிருக்கோம். ஒரு சின்ன அந்த என்னோட ஃப்ரெண்டு வந்து ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்க சொன்னாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கெல்லாம் நான் போயிருக்கோம் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அப்படி ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா, எனக்கு தெரியாம அந்த கம்பெனில எத்தனை சிங்கிள் மதர் இருப்பாங்க, கணவர் கணவர் இல்லாத பெண்கள் எத்தனை பேர் இருப்பாங்க. ஆனா அத்தனை பேரோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்குனது இந்த ரெண்டே பேர். யாரு? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேஸ் கொடுத்த இந்த கோயம்புத்தூர்காரர் லொல்லு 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 பிடிச்ச கோயம்புத்தூர்காரர். அடுத்தது இந்த கத்தர்ல கத்தர்ல இருக்கிற நீ, நான் நீ இல்லை, நல்ல வரும். கத்தர்ல இருக்கிற நீங்க சும்மா இருக்க வேண்டியதுதானே? இங்க இருந்து கத்தர்ல இருக்கிறீங்கன்னா சும்மா இருப்பீங்க. உங்களுக்கு கேஸ் கொடுத்தா அந்த கம்பெனி தெரியாதா? எப்படியும் படிச்சவங்களா தான் இருப்பீங்க. ஒரு கேஸ் ஆன்லைன்ல கொடுத்தா அந்த கம்பெனி பிளாக் ஆகும் தெரியும்ல. கம்பெனி நம்பி இருக்குது எல்லாருக்குமே சேலரி போகாது தெரியும்ல. இன்னைக்கு என்ன ஒண்ணும் இல்லை, என்னால முடியாது, யாருக்கும் சேலரி கொடுக்க முடியாது, எல்லாம் திவால் ஆயிட்டு முடிஞ்சிரு. எவ்வளவு பெரிய கார்பரேட் கம்பெனியே கவர்மெண்ட் வாங்குற பைசாவுக்கு திவால் ஆயிட்டு என்ன எவ்வளவுதான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு போகுது. போகலாம்ல. ஆனா அப்படி போகல, திரும்பி வர்றாங்களே. ஒன்றரை மாசம் நாங்க ஒவ்வொரு நாளும் அந்த எஸ்பி நோட்டீஸ் போட பார்த்து பார்த்து பார்த்து, நான் ஓல்டு மெம்பர், பார்த்து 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 இன்னைக்கு அந்த மெசேஜ் வந்து ஒரு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவரோட வாய்ஸை கேட்கும்போது எங்களுக்கு சில டைம் எனர்ஜியா இருக்கும். ஏன்னா அது ஓல்டு மெம்பர்ஸ் வந்து தெரியும். அது எனர்ஜி எப்படி வரும்னா, செவி செவி இருக்குல்ல, செவிக்கு உணவு இல்லாத போது வயிற்றுக்கு ஈயப்படும் ஒரு பழமொழி உண்டு. நமக்கு தேவையான அறிவு காது வழியா கிடைச்சிட்டோம்னா அதை கே கேட்டுட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட எனர்ஜி எனர்ஜி தான் அவரோட எனர்ஜி. அவரோட எனர்ஜி எல்லாம் இன்னைக்கு யூடியூப்ஸ் மானிட்டேஷன் ஆன எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா அந்த கம்பெனில? இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டீங்கன்னா யூடியூப் எஸ்பிஐல வந்து யூடியூப் மானிட்டேஷன் எத்தனை பேர் வந்தீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட லிங்க் நான் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். உங்களோட லிங்க் எனக்கு என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். அப்படி எத்தனை பேர் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நான் என்னன்னு தெரியாதவங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசனாக ஒரு நம்ம எஸ்பிஓ நோட்டீஸ் போடலாம். ஒரு ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் ஒரு பொண்ணு இருக்காங்க தெரியுமா? ரீசனா ஆமா ரீசனா ஒரு இந்த பைமோட்ல கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ண டைம்ல ஒரு அவங்க ஹஸ்பண்ட் தவறிட்டாங்கன்னு நோட்டீஸ் போர்டில் ஒரு மெசேஜ் பண்ணாங்க. அவங்க பேர் என்னன்னு சொல்ல விரும்புறேன், பேர் தெரியும், பட வேண்டாம். அப்போ அவங்க அவங்களுக்கெல்லாம் என்ன வெளி வெளியே வேலைக்கு போ வெளி வேலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்காது, ஒருவேளை படிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு கிஃப்ட் தெரியுமா? குறைஞ்சது மாசம் ஐயாயிரத்துக்கு மேல அது அதுக்கு மேல போகும். நான் கம்மியாக சொல்றேன். ஒரு வீட்டுக்கு ஒரு பெண்கள் மட்டும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாங்க அவங்க, அந்த வீட்டுல உள்ள எல்லா சாப்பாடு செலவும் பார்த்துருவாங்க. ஆண்கள் பத் பதினாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் ஆண்களுக்கு காணாது. பெண்களுக்கு மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் வருமானம்னா அவங்க வீட்டோட சாப்பாடு செலவு கஷ்டமா இருக்கிறாங்க. அப்போ நீங்க கொடுத்த அந்த கம்ப்ளைண்டால பேசினா இப்ப எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு ஹஸ்பண்டால முடியாது, அவர் இந்த இது இருக்காரு. இன்னொருத்தவங்க பேசினா அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க இவங்களோட வாழ்க்கையில அவ்வளோத்தையும் மண்ணள்ளி போட்டது ரெண்டு கோயம்புத்தூர் லொல்லு பிடிச்ச பசங்க. இதுக்குன்னு கோயம்புத்தூர்ல எல்லாரும் இருக்கிற எல்லாத்தையும் நான் சொல்ல, கோயம்புத்தூர்ல இருக்கிற ரெண்டு, ஒண்ணு கத்தார்ல இருக்கு, இன்னொன்னு கோயம்புத்தூர்ல இருக்கு. அது இன்னும் SBO இருக்குங்க தான் வருத்தம். கேஸை கொடுத்தவன் போக வேண்டியதுதானே. இன்னும் இன்னும் இருந்து வருமானம் எடுக்கு. என்ன ஒண்ணு இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்து இருந்து வருமானம் எடுக்கிறதுக்கு இருக்கு. எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் இன் இருந்து வருமானம் எடுத்துட்டு இருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்த கம்ப்ளைண்ட் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் இருந்து வருமானம் எடுக்கிறதுக்கு இருக்கான். நல்லவன்னா இந்த வீடியோ அவன் பார்த்தானா போயிடணும். ஆனா என்னைக்கா ஒரு நாள் கண்டிப்பா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆளு என்னைக்கா ஒரு நாள் கண்டிப்பா என் கண்ணு முன்னால ஒரு கா கண்ணு முன்னால பார்ப்பேன். பார்க்க நினைச்சா பார்த்துவேன், பார்ப்போம் அன்னைக்கு இருக்கு. ஆனா ஒன் ரெண்டு லட்சத்துக்கு மேல இதுல இருக்கிறாங்க. ரெண்டு லட்சத்துக்கு மேல ரெண்டு லட்சத்துல ஒரு லட்சத்துல எழுபது பர்சன்டேஜ்னா எழுபதாயிரம். ஓகேவா? அப்போ ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பெண்கள் இதுல இருக்கிறாங்க. அதுல எத்தனை சிங்கிள் மதர், எத்தனை கை எத்தனை ஹஸ்பண்ட் இருந்து போய் இருக்காங்க தெரியல. அவங்களும் அவ்வளவு பேரோட சாபம் உங்க ரெண்டு பேருக்கு மேல வந்துடுச்சு. அது மட்டும் இது உண்மை. ஓகேவா? இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுவேன், கண்டிப்பா பண்ணுவேன், கண்டிப்பா பண்ணுவேன். என்ன சொல்லணும்னு தெரியல. நிறைய பேசி ஏதாவது தப்பு தப்பா வார்த்தை வார்த்தை விட்டுருவோம் பயமா இருக்கு. அதனால எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், இந்த வீடியோ யாராவது லாஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ஆன்லைன் கம்பெனி போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிடிக்கல அப்படின்னா அந்த கம்பெனி என்ன பண்ணுது, அந்த கம்பெனியோட பேக்ரவுண்ட் பாருங்க, அந்த கம்பெனிலேருந்து டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர்சியா இருக்காங்க பாருங்க, அங்க நடக்கிற எல்லாமே தெரியுதுன்னு பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த கம்பெனி விட்டு நீங்க நின்னுருங்க, இல்லை அந்த கம்பெனி டைரக்டா பாருங்க. ஏன்னா அதுல நிறைய பேர் ஏர்னிங்ஸ் எடுத்துப்பாங்க. உங்களை ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் மொத்த மக்களோட வாழ்க்கையை நாசமாகிடும். அப்படிதான் இன்னைக்கு நிற்கிறோம். இன்னைக்கு நாங்கள் ஓல்டு மெம்பர்ஸ் நூறு நாள் நாங்கள் ஒர்க் பண்ண முடியாது. ஓகேவா? அது எங்களுக்கு மேட்டர் இல்லை. அந்த நூறு நாள் கழிச்சு எங்கள் எஸ்பிஓ கம்பெனி வந்துடணும், எங்கள் கம்பெனி வரணும். ஓகேவா? எங்கள் கம்பெனி வந்துடும், அது அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா அங்கே அவங்க அங்கே இருக்கிறவங்க அது அவங்களோட பிராண்டு S B O. இந்த பிராண்டு இந்த பிராண்டை விட்டு எத்தனை இடத்துல விட்டு கொடுக்காம இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இது அவங்களோட பிராண்டு, இதுதான் அவங்களோட அடையாளம். இந்த அடையாளத்தை ஒரு காலமே அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. வாய்ப்பில்லை ராஜாங்கன்னு சொல்ற மாதிரி தான் வாய்ப்பில்லை ராஜா, நீ எல்லாரையும் மாதிரி இதை பார்க்காத அப்படின்னு தான் சொல்லலாம். கம்பீரமா சொல்லலாம். என் பேரு கிறிஸ்துராஜ், மறுபடியும் சொல்றேன். என்னோட I D S B O V D P double five two zero seven. இதுதான் என்னோட அடையாளம். இந்த அடையாளத்தை கிறிஸ் இந்த அடையாளத்தை நீங்க இந்த எஸ்பிஓ விடி நான் சொல்ற ஐடியா நீங்க போட்டாலும் என்னோட டெலிகிராம் வரும். யாருனாலும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கூட என்னால் முடிஞ்சவரை நான் கிளாரிஃபை பண்ணேன். எனக்கு அதுக்கு உதவி பண்ணலாம். உங்களுக்கு இன்கேஸ் ஏதாவது எந்த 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 மாதிரிப்பட்ட உதவினாலும் உங்களுக்கு ஆன்லைன்ல எந்த மாதிரிப்பட்ட உதவினாலும் என்கிட்ட கேட்கலாம். ஆனா எஸ்பிஓவை உள்ள வர்றவங்களும் சரி, இனி வர்றவங்களும் சரி, இது இருக்கிறவங்களும் சரி, இந்த கம்பெனில முழு மனசோடு இருங்க. இந்த கம்பெனி உங்களுக்கு நல்லதே செய்யும். இந்த கம்பெனில இருந்து யாருமே எதையுமே லாஸ் பண்ணது லாஸ் லாஸ் யாருக்குமே எந்த லாஸும் வராது. அதுக்கு நூறு பர்சன்டேஜ் நான் கேரண்டி கேரண்டி. அதனால வர்றவங்களை நீங்க எதுவும் பண்ணாதீங்க. இந்த நோ இங்க வந்து நோட்டீஸ் போர்டு ஒன்று இருக்கு, அங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டா கொடுப்பாங்க. இது நான் வீடியோ வந்து ப்ரமோஷனுக்காகவோ அதுக்காக கொடுக்கல. இந்த வீடியோ பார்த்தா ஒரு சில ஒரு சிலராக திருந்துவாங்க. அவங்களை இப்படியெல்லாம் வீடியோ போட்டு எனக்கு பழக்கம் கிடையாது. எல்லாருமே யூடியூப் எல்லாம் போட்டு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் யூடியூப் சேனல் யூடியூப் இருக்கு, பட் இருந்தாலும் இல்லை. எதுக்கு நம்ம சொல்றது யாராவது ஒன்று, இது ஒரு பத்து பேருக்கு கேட்காதா? பத்து பேருக்கு சரியா இருக்க மாட்டாங்களா? அந்த பத்து பேரு நல்லா இருந்தாலும் ஓகே. அதனால இனிமேல் எஸ்பிஓ வர்றவங்களும் சரி, இதுல இருக்கிறவங்களும் சரி, நீங்க எஸ்பிஓல நம்பிக்கையா இருக்கலாம். இங்க எல்லாமே எல்லா பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா இந்த ஏன் கிடைக்காம போகுதுன்னா அது ஒரு சில இந்த ரெண்டு குமாரசாமி பழனிவேலா, இந்த பாலம் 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 இருக்குன்னா பாலம் ஏதோ ஒண்ணா சரி. ஆனா ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்காரர்கள். ஓகேவா? என்னைக்கே ஒரு நாள் உங்க எஸ்பிஓ ஐடி எனக்கு கிடைக்கும் கண்டிப்பா. இவ்வளோ பேசுனா அவங்க ஐடி எடுக்க மாட்டேன்னா எடுத்துருவேன். அவங்க ஐடி என்னைக்கே ஒரு நாள் கையில மாட்டோம். அன்னைக்கு ஐடியை போட்டு அவங்க போட்டோ போட்டு கீழே கீழே கிழிக்கிறேன். ஓகேவா? Bye friends. அதனால திருப்பி திருப்பி சொல்றேன், எஸ்பிஐக்கு வர்றவங்க நம்பிக்கையா வாங்க. இங்க உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். ஆனா நீங்க கம்பெனி சொல்ற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் தெளிவா கேட்டு வாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யார் உங்கள்கிட்ட என்ன பண்ற பண்ணாலும் இங்கே சைட்டுக்குள்ள போய் பாருங்க. பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு இது பண்ணா வாங்க. ஆனா இதுல சேரும்போது முழுக்க முழுக்க SBO கம்பெனி நம்பி மட்டும் வாங்க. உங்களை அறிமுகப்படுத்துறவங்க நம்பி நீங்க வராதீங்க. ஏன்னா கம்பெனி நம்பி வந்தா கண்டிப்பா உங்களுக்கு நம்மளுக்கு கம்பெனில எல்லா சப்போர்ட்டுமே உங்களுக்கு இருக்கு. அதனால இதுல வர்றவங்க வரலாம். இருக்கிறவங்க ரொம்ப அமைதியா எந்த ஒரு இது பண்ணாம இருங்க. நூறு நாள் ஓல்டு மெம்பர்ஸ் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுல கவலையே இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நூறு நாள் தானே, ஒன்றரை வருஷம் காத்திருந்தோமா, இந்த நூறு நாள் இருக்க முடியாதா? ஒன்றரை வருஷம் காத்திருந்து சேலரி வரதானே செய்யுது. நம்ம இது எனக்கு ஓகே, இந்த குடும்ப பெண்கள் இவங்களுக்கு தான் கஷ்டம். அதனால நூறு நாள் வந்துடும். என்ன சொல்ல என்ன சொல்லுங்க வார்த்தை இல்லை, ஆனா வந்துடும் நம்பிக்கை சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு இது ஒரு வருமானம், அவங்களுக்கு அது பிராண்டு. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சிருங்க. நன்றி, வணக்கம். ஏதாவது தப்பா பேசுனா மன்னிச்சுக்கோங்க. பாய்.